aalumaimiguarasupaniயின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. போன தடவை ஒரு வீடியோ போட்டோம். அதில் வந்து பழைய பென்ஷனில் என்னவெல்லாம் இருக்குது, இது எப்படி வரப்போகுதுங்கிற சந்தேகத்தில் நம்ம போட்டோம். இப்போது நம்முடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய பென்ஷன் தான் வேணுங்கிறது தான். அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, பழைய பென்ஷன் திட்டம் எந்தவித மாற்றமும் இல்லாமல் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கோர்ட் லாங்குவேஜில் சொல்லப்போனால், தமிழ்நாடு பென்ஷன் ரூல் 1978 என்ன இருக்கோ அதன் பிரகாரம் எந்த வித மாற்றமும் இல்லாமல் வேணும்னு சொல்லியிருக்கலாம், ஆணித்தரமாக சொல்லியிருக்கலாம். ஏன்னா அரசாங்கம் வந்து இப்போ வந்து யூனியன் கவர்மெண்ட் என்னென்ன மாற்றமெல்லாம் செஞ்சுருக்காங்க, அதை பரிசீலனை பதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக ஒரு தனி வீடியோ போட்டுருவோம். இப்போ ஊழியர்களுக்கு சாதகமானது தான் அது. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழைய பென்ஷன் தான் வேணுங்கிறது ரெண்டு முக்கியமான காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பங்களிப்பு பண்ண வேண்டியதில்லை, ரெண்டாவது ஜிபிஎஃப் இருக்கும்பாங்க. ஓகே, சரிதான். அதை விட அதிமுக்கியமான ரெண்டு காரணங்கள் இருக்குது. அது என்ன ஆகுது, அந்த வீடியோ பார்க்குறது தான் முக்கியம். இப்போ cps இருக்குது இல்லையா, இது 2003 ஏப்ரலில் ஆரம்பிச்சது. ஆரம்பிக்கும் போது 8.8 வட்டி. இப்போது இன்னைக்கு தேதியில் ஒரு 4 வருஷமாக 7.1 வட்டி. இதான் வட்டி. வட்டி குறைஞ்சி போயிட்டு. அப்போ வட்டி குறைஞ்சா வாங்கக்கூடிய தொகை குறையுமா குறையாதா? இதில் ஆக்சுவலாக பென்ஷன் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்னு இருக்கே தவிர நோ பென்ஷன் அட்டால் பென்ஷன் தர்றதில்லை. நீங்கள் போட்ட 10%, அரசு போடுற 10%, அதுக்கு அவ்வப்போது ஜிபிஎஃப்க்கு உண்டான வட்டியை சேர்த்து நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருங்களே தவிர அன்னையோட உங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் அந்த தொடர்பு விட்டு போகுது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வாங்குற தொகை குறைஞ்சி போகுது. குறையுதா? இதில் இந்த வட்டி குறைய குறைய குறைஞ்சி போகுது. அப்புறம் என்பிஎஸ்ல வந்து வட்டியை பார்த்ததில்லை. இது வந்து சந்தை வளர்ச்சி. என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம போடுற பணத்தையும் அரசாங்கத்தில் போடுற 14% என்ன பண்ணுவாங்கன்னா, ஈக்விட்டி சமநிலை பங்குகள், கார்பரேட் பாண்ட் பெருநிறுவனத்தினுடைய அவனுடைய பத்திரங்கள், அப்புறம் கவர்மெண்ட் செக்யூரிட்டி அரசாங்கத்தினுடைய பிணைய பத்திரங்கள், அதாவது ரிசர்வ் பேங்க் வெளியிடுறது, அதுக்கப்புறம் மற்ற இதிலெல்லாம் போடுவாங்க. இப்போ என்னன்னா, இன்னைக்கு தேதியில் எல்லாமே வந்து பங்குச்சந்தை ஓரியன்டாக தான் இருக்கும். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை படு வீழ்ச்சி அடைஞ்சிட்டு, அதாவது 30 வருஷங்கள் இல்லாத வீழ்ச்சி. அப்போ என்ன ஆகும், இந்த தொகை குறைஞ்சி போகும். அப்படி பார்க்கும்போது என்பிஎஸ்ல ரிட்டையர் ஆகும்போது 60% பணமாக கொடுப்பாங்க. 40% பணத்தை அந்த வந்து பென்ஷன் கொடுக்குற நிறுவனங்கள் இருக்குது, 7 நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் வச்சுக்கிட்டு 7 வகையான பென்ஷன் தரும். இப்போ என்ன ஆகும், இது குறைஞ்சதுனால இதுலேயும் பென்ஷன் குறைஞ்சி போகும், அதுலேயும் குறைஞ்சி போகும், இதுலேயும் குறைஞ்சி போகும். அப்புறம் யூபிஎஸ்ங்கிறது தனி கிடையாது, என்பிஎஸ்னுடைய எக்ஸ்டென்ஷன் கூட சொல்லலாம். அதே தான் இது, சரிதானா? அப்படிங்கிற போது என்ன ஆகும், இதுலேயும் வந்து இதில் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. இவங்க வந்து இப்போ 18.5% போட போகிறாங்க, ஏற்கனவே 14. அந்த 8.5% தனியாக வச்சு இந்த கூடுதல் குறைச்சலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த வச்சுக்க போகிறாங்க. ஆக அரசாங்கம் 10, ஊழியர் 10. அந்த 8.5ங்கிறது கொடுக்க வேண்டிய பென்ஷனை ஈடுகட்டத்தான். அதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபண்டு பேஸ்டு, இந்த நிதி எந்த அளவுக்கு சேருதோ அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. ஸோ இதுலேயும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுன்னா குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு மறக்க முடியாது. ஆக இந்த மூணுலேயுமே ஆரம்ப கட்ட பென்ஷன் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பழைய பென்ஷனில் பென்ஷன் ஒரு தடவை சேங்ஷன் பண்ணிட்டாங்க, பென்ஷனும் குறையாது. அந்த பென்ஷனை ஒட்டி அந்த ஊழியர் இறந்த பிற்பாடு கொடுக்குறாங்க பாருங்கள், எதே ஃபேமிலி பென்ஷன், குடும்ப பென்ஷன், அதுவும் குறையாது. இதுதான் முக்கியமான முதல் பாயிண்ட். அதாவது மற்ற ஏற்கனவே சொன்ன மூணுலேயுமே அந்த முதிர்வு தொகையை பொறுத்து கிடைக்கக்கூடிய பென்ஷன் அல்லது மொத்த தொகை குறையும். ஆனால் பழைய பென்ஷனில் ஒரு தடவை சேங்ஷன் பண்ணிட்டாங்கன்னா அது குறைவதற்கான வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாடு பென்ஷன் ரூல் 1917 விதி இப்போ 56 பிரகாரம் அது குறையாது. ஒன்றாகி போச்சா? முக்கியமான பாயிண்ட் இதுதான். எக்காரணம் மட்டும் குறையாது, கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி கூடிருக்குன்னா, இந்த பே கமிஷனில் இப்போ 30,000 வாங்குறவர் அடுத்து வரப்போகிற 8வது பே கமிஷனில் அப்டேட் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும், இந்த 30,000ங்கிறது 54,000 வரைக்கும் கூட கூடும், இன்னும் கூட கூட ஆகலாம். அது வளருமே தவிர குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்போ குறையும்? ஊழியர் ஏதாவது தகாத நடவடிக்கை ஏற்பட்டால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிடிச்சி வைப்பாங்க, அல்லது வந்து நிறுத்தி வைப்பாங்க, அல்லது குறைச்சி வைப்பாங்க, அப்புறம் திரும்பவும் ஒரு ரெசியூம் ஆயிரும். இப்படி தான் இருக்குமே தவிர ஒன்ஸ் சேங்ஷன் பண்ணியாச்சுன்னா அதை வந்து குறைக்க முடியாதுங்கிறது தான் இதனுடைய நியதி. ஆகையினால அந்த வகையில் நம்பர் 1 பாயிண்ட் என்ன, ஒரு தடவை ஒப்பளிப்பு செய்துவிட்டால், ஏற்பளிப்பு செய்துவிட்டால், மாநில கணக்காயர் வந்து அதுக்கு உத்தரவிட்டு விட்டால் அதற்கு பிறகு அந்த பென்ஷனோ அந்த குடும்ப பென்ஷனோ குறைவதற்கான வாய்ப்பு பழைய பென்ஷனில் மட்டும்தான் கிடையாது. ஆனால் வளர்வதற்கான வாய்ப்பு பழைய பென்ஷனில் இருக்குது. மற்ற மூணுலேயுமே வளர்வதற்கான வாய்ப்பு கிடையாது, குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே தான் பழைய பென்ஷன் தான் வேண்டும் என்பதற்கான அதிமுக்கியமான காரணங்களில் நம்பர் 1 காரணம் அதுதான். ஒரு காரணம் ஆகிப்போச்சா? ரெண்டாவது காரணம், இப்போ நம்ம சொன்னோம் சிபிஎஸ்சில் நம்ம பணம் போடுறோம். நாம் போடுற பணத்துக்கு அரசும் சேர்த்து போடுது, ரெண்டுக்கும் ஒரு 7.1% வட்டி அரசாங்கம் சேர்த்து கொடுக்குது. அந்த பணம் எதில் இருக்குன்னா நீங்கள் எங்கே தான் கவனிக்கணும். அரசாங்க கணக்கு, கவர்மெண்ட் அக்கௌண்ட்டுங்கிறது 3 வகையான கணக்கு. ஒன்று, 3 வகையான தொகை அதில் இருக்குது. ஒன்று கன்சாலிடேட்டட் ஃபண்டு, ஏதாவது என்ன சொல்கிறது, திரள் நிதின்னு சொல்லுவாங்க. அதாவது கன்சாலிடேட்னா ஒட்டுமொத்த நிதியம் அது. எது கவர்மெண்ட் அக்கௌண்ட்டில் 3 வகை, அதில் ஒன்று இதான் முக்கியமானது, கன்சாலிடேட்டட் ஃபண்டு. இந்த கன்சாலிடேட்டட் ஃபண்டில் தான் அரசுக்கு வரக்கூடிய அனைத்து வகையான வரி வருவாய், வட்டி வருவாய் மற்றும் இதில் என்னென்ன லீஸு குத்தகை உள்ளது, என்னென்னவெல்லாம் வருவாய் இருக்கோ அந்த வருவாயெல்லாம் எதில் வரும்? கன்சாலிடேட் ஃபண்டில் தான் வரும். அரசு என்னென்ன செலவு செய்யுதோ, நம்ம சம்பளம், நம்ம பென்ஷன், நலத்திட்டங்கள், இன்னும் எத்தனையோ வகையான செலவு கூட அரசு செய்கிறதும் இந்த நிதியிலிருந்து தான் எடுத்து செய்வாங்க. இந்த நிதியிலிருந்து தான் எடுத்து செய்வாங்க. அடுத்தாப்புல கண்டிஜென்சி ஃபண்டு. கண்டிஜென்சி ஃபண்டு என்பது அவசர கால நிதின்னு சொல்லுவாங்க. இது கவர்னருடைய பார்வையில் இருக்குது. அதாவது எந்தவித புதிய செலவையும் செய்வதற்கு இந்த சட்டப்பேரவையினுடைய அங்கீகாரம் தேவை. இந்த 234 மெம்பர்களும் அதுக்கு ஓட்டு போடணும். ஆனால் இப்போ சென்னையில் வந்து 2015 வெள்ளம் வந்து உள்ளே யாரும் போக முடியல. அப்போ எப்படி எம்எல்ஏ வருவாங்க, எப்படி செலவு செய்கிறது? அந்த மாதிரி சமயங்களில் பயன்படுத்துறதுக்காக கவர்னர்கிட்ட இருக்குது இந்த ஃபண்டு, இதுலேருந்து செலவு பண்ணிக்கிடுவாங்க. நிலைமை சீரானதும் சட்டசபை கூடினதும் அதுக்கு ஏற்பளிப்பு செஞ்சுக்கிடுவாங்க.
ஆக இதுக்கு நமக்கு பப்ளிக்கும் சம்மந்தம் இல்லை. மூணாவதாக பப்ளிக் அக்கௌண்ட்டு. பப்ளிக் அக்கௌண்ட்டுனா பொது கணக்கு, பொதுமக்களுடைய கணக்கு. நீங்கள் கட்டுற ஜிபிஎஃப், நீங்கள் கட்டுற cps, நீங்கள் கட்டுற எஸ்பிஎஃப், அப்புறம் வந்து வியாபாரிகள் கட்டுற டெபாசிட்டு, அப்புறம் வேற என்ன பண்ணுவாங்க, தெருவில் கிடக்குது பாருங்க, ஒரு கேட்க யாரும் கேட்பாரெல்லாம் பணம் கிடக்குது பாருங்க, அதை கொண்டு போய் ட்ரெஷரியில் கட்டுவாங்க அந்த பணம். எலெக்ஷனுக்கு டெபாசிட் கட்டுறாரு பாருங்க அந்த பணம். இப்படி என்னென்ன வகையான பொது பணங்கள் இருக்கோ, உதாரணமாக ஒரு லாரியில் வந்து ஒரு மாவட்டத்திலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு நெல் கொண்டு போகிற சொல்லியிருக்காங்க. ஆனால் சட்டவிரோதமாக கொண்டு போகிறாங்கன்னா அந்த லாரியை என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி அந்த நெல்லை பிடிச்சிருவாங்க. அந்த நெல்லை விற்று என்ன பண்ணுவாங்க, ட்ரெஷரியில் கருவூலத்தில் கொண்டாந்து கட்டிடுவாங்க அந்த டெபாசிட்டு. அதாவது ஆயிரக்கணக்கான டெபாசிட்கள் பொதுமக்கள் பணம் எதில் இருக்குது? இதில் இருக்குது. நம்ம cps பணமும் இதில் தான் இருக்குது. ஆக நம்ம ரெக்கரிங் டெபாசிட்டில் பணம் போடுற மாதிரி தான். எதில் நம்ம பணம் எதில் இருக்குது? அரசாங்கத்தினுடைய பப்ளிக் அக்கௌண்ட்டில் இருக்குது. ஆனால் பழைய பென்ஷன் என்று வந்துவிட்டால் எதுலேருந்து இருக்கணும்? கன்சால்டேட் ஃபண்ட்லேருந்து கொடுப்பாங்க. இப்போது இந்த ஃபண்டில் போடுறது நல்லா புரிஞ்சுக்கிறங்க. போட்ட தொகையை திரும்ப எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே இதில் எடுக்க முடியாது. நான் சொன்னேனே, வியாபாரிகள் போகிற டெபாசிட்டு, லாரியில் வந்த நெல்லை பிடிச்சி விற்ற பணம், இதெல்லாம் அந்த பணம் எவ்வளவு போட்டோமோ அவ்வளோ தான் எடுக்கலாம், கூட எடுக்க முடியாது. கன்சாலிடேட்டட் ஃபண்ட் என்று வந்துவிட்டால் இன்றைக்கி ஒருத்தருக்கு 50,000 பென்ஷனு, அதற்கு தகுந்தாப்புல இந்த வருஷம் பட்ஜெட் போட்டுக்குவாங்க. அடுத்த வருஷம் பே கமிஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு 50,000ங்கிறது 80,000 ஆனிச்சுன்னா அந்த 80,000த்துக்கு பட்ஜெட் போட்டு இதில் எடுத்துக்குவாங்க. புரியுதா நல்லா? இதில் பணம் இருந்தால், ஏன்னா அரசாங்க வீட்டு பட்ஜெட்டுக்கும் அரசாங்க பட்ஜெட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. வீட்டு பட்ஜெட் என்பது வருவாய்க்கு தகுந்தாற்போல் செலவு, அரசாங்க பட்ஜெட் என்பது செலவுக்கு தகுந்தாற்போல் வருமானத்தை ஈட்டுவது. எனவே அரசனுடைய கடமை செலவுக்கு தகுந்தாற்போல் பணத்தை ஈட்டும். அந்த வகையில் நமக்கு எவ்வளோ பணம் கூட கூட போயிட்டு இருக்கோ, பென்ஷனு எவ்வளோ சம்பளம் கூட கூட போயிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு பணம் தந்துடும். அந்த நன்மை எதில் இருக்குது? கன்சாலிடேட்டட் ஃபண்டில் இருக்குது. ஆக பழைய பென்ஷன் வந்தால் எதுலேருந்து கொடுப்பாங்க? இதுலேருந்து கொடுப்பாங்க. நமது பணம் எவ்வளவு வளர்ந்தாலும் தடையில்லாமல் வரும். என்ன ஒரே ஒரு காரணம், அதாவது பொருளாதார அவசர நிலை, அதாவது ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி எடுப்பாங்க. அந்த மாதிரி நிலைமையை அரசு அறிவித்தால் மட்டும்தான் ஏதாவது மாற்றம் இருக்குமே தவிர மற்றபடி சுமூகமான சூழ்நிலையெல்லாம் குறையவும் செய்யாது. இந்த கன்சல்ட் வர்றது நிற்காது. உதாரணமாக கூட சமீபத்தில் நம்ம மாநில அரசில் ஒன்று என்ன பண்ணாங்க, கொரோனாவில் பணத்தை குறைச்சாங்க. உடனே கோர்ட்டில் என்ன கேட்டாங்க, பொருளாதார அவசர நிலையை நீங்கள் பிரகடனப்படுத்தீங்களான்னாங்க. இல்லை, திரும்ப கொடுத்தாச்சு. புரியுதா? ஆகையினால நம்ம பணம் பென்ஷன் பழைய பென்ஷனில் வாங்கினோம்னா எதுலேருந்து வருவாங்க? கன்சாலிடேட்டட் ஃபண்ட்லேருந்து வரும். ஸோ நமக்கு எந்த குறையும் கிடையாது. புரியுங்களா? முக்கியமான பாயிண்ட்டு ஒன்று, நமது பணம் வந்து கன்சாலிடேட்டட் ஃபண்டில் இருந்தால் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அடுத்ததாக நமக்கு ஏற்பளிக்கப்பட்ட பென்ஷன் ஒன்ஸ் எப்போ ஏற்பளிப்பு செஞ்சிட்டாங்களோ அதுக்கப்புறம் அதுலேருந்து அது குறையிறதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லவே இல்லைன்னு கூட சொல்லிடலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், சிபிஎஸ்சில் பணம் எதில் இருக்குது?
இதில் இருக்குது? நம்முடைய இதில் இருக்குது, பப்ளிக் அக்கௌண்ட்டில் இருக்குது. அதே போல் என்பிஎஸ்ல யூபிஎஸ்ல என்ன இருக்குது? இதாவது பரவாயில்ல, நம்ம cps வந்து இதில் இருக்குது. அந்த என்பிஎஸ்ஸையும் இந்த யூபிஎஸ்ஸையும் பொறுத்த வரைக்கும் பணத்தை யார் மெயின்டைன் பண்ணுறா? சென்ட்ரல் ரெக்கார்டு கீப்பிங் ஏஜென்சி இருக்குது, அவங்களுடைய பேங்க் ஆக்சிஸ் பேங்க் இருக்குது. இதற்கெல்லாம் மேலாக இதை நிர்வகிக்கிற Pension Fund Regulatory and Development Authority of India, pension ஒழுங்கு மற்றும் என்ன மேம்பாட்டு ஆணையம்னு ஒன்று இருக்குது. 16 ஆணையங்கள் இருக்குது. அந்த ஆணையங்களில் அந்த ஆணையமும் ஒன்று. அந்த ஆணையனுடைய பர்வியில் தான் அது இருக்குது. ஸோ அது கவர்மெண்ட்டில் சம்மந்தமே இல்லை. நம்ம பணமாவது பப்ளிக் அக்கௌண்ட்டில் இருக்குது, அது கவர்மெண்ட்டில் இல்லை. ஒரு வந்து சட்டப்பூர்வமான ஒரு அமைப்பு அதை பரிபாலனை பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ மொத்தத்தில் நம்ம பழைய பென்ஷன் வந்துட்டால் எக்காரணத்தை மட்டும் ஏற்கனவே சேர்ப்பளிக்கப்பட்ட பென்ஷன் குறைவதற்கான வாய்ப்பு கிடையாது. மற்ற எல்லாத்துலேயுமே குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாவதா ரெண்டாவதா நம்ம பணம் கொடுக்குறது எதுலேருந்து கொடுப்பாங்க? கன்சல்டேட் பண்ணல கொடுப்பாங்க. இது மாதிரி பிஎஃப்ஆர் டேட்டும் இருக்காது, பப்ளிக் அக்கௌண்ட்லையும் இருக்காது. ஸோ எவ்வளவு தேவையோ அந்தந்த ஆண்டு பட்ஜெட்டில் தேவைக்கேற்றால் போல் அது ஏற்பாடு செய்யப்படும், சட்டப்பேரவையுடைய ஒப்புதல் பெறப்படும். எக்காரணத்தை மட்டும் தங்கு தடை இல்லாமல் வந்துடும். இது ரெண்டும் தான் முக்கியம். எப்படி? ஒன்றும் ஏற்பளிக்கப்பட்ட பென்ஷன் குறையாது. ரெண்டாவது பணம் கன்சாலிடேட்டட் ஃபண்டு ஒட்டுமொத்த நிதியிலேருந்து வர்றதுனால எந்த விதமான தடையும் இல்லாமல் சம்பளம் எப்படி வருதோ, இப்போதைக்கு எப்படி பழைய பென்ஷன் வந்துகிட்டே இருக்கோ அந்த மாதிரியே வந்துடும். இந்த ரெண்டு இதுவும் எதில் இல்லை? சிபிஎஸ்சில் கிடையாது, என்பிஎஸ்சில் கிடையாது, யூபிஎஸ்சில் கிடையாது. வேறு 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 மாதிரியான பென்ஷன் திட்டங்கள்லாம் கூட சில இடங்களில் இருக்குது. அதில் எதுலேயுமே கிடையாது. ஒன்லி பழைய பென்ஷன் என்று சொல்லக்கூடிய டிஃபைன்டு பென்ஷன் பெனிஃபிட் ஸ்கீம் இருக்கு பாருங்க, சிபிஎஃப், அதாவது 1871 ஆகஸ்ட்ல ஆரம்பித்த ஸ்கீம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு 153 வருஷமாக ஓடிட்டு இருக்கிற அந்த ஸ்கீமில் மட்டும்தான் அது இருக்குது. எனவே நம்முடைய கேள்வி பழைய பென்ஷன் தான் வேண்டும் என்பதற்கு பலருக்கும் தெரியாத இந்த ரெண்டு காரணங்களை சொல்வதுதான் இந்த வீடியோ. இதை விட அரசு தற்போது தெரிவித்துள்ள மற்றொரு செய்தி ஒன்று உள்ளது. அதனை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.